ஜெபம் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவருடைய வாழ்க்கை தாக்கத்தை ஏற்படுத்தும். பிரசங்கம் தாக்கத்தை ஏற்படுத்தும். வசனம் தாக்கத்தை ஏற்படுத்தும். விசுவாசம் தாக்கத்தை ஏற்படுத்தும். பரிசுத்தம் தாக்கத்தை ஏற்படுத்தும். தேவனோடு இருக்கிற உறவு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜெபித்த போது இடம் அசைந்தது, ஒரு தாக்கம். பிரசங்கித்த போது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், ஒரு பெரிய தாக்கம். தானியேலின் பரிசுத்தம் ஒரு பெரிய தாக்கம். இயேசு கிறிஸ்துக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுடைய டெடிகேஷன் லைஃப், உங்களுடைய தனிப்பட்ட பிரதிஷ்டை வாழ்க்கை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வாராக. பெரிய தாக்கத்தை உங்களுடைய சபையில் மட்டுமல்ல, தேசத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக.